லைவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆன்சர் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். விடுபட்ட எழுத்துக்களை கண்டுபிடிக்க. தி டேஷ் இ கா டேஷ் என்ன வரும்? கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தவங்களாக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, நம்மளோட லைவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு வீடியோவை கன்டினியூ பண்ணி பாருங்கள். நம்மளோட லைவ் எது ஆன்சரோ அதை கமெண்ட் பண் கமெண்ட் பண்ணுங்கள். We dash இ கா. கண்டுபிடிச்சிட்டிங்களா? நாங்கள் விழுக்காடு. சாரி, ஆல்ரெடி நம்ம வி போ கொடுத்துருக்காங்க. ழு இ கா டு விழுக்காடு. விழுக்காடுங்கிற ஆன்சர் எத்தனை பேர் கரெக்டாக சொன்னீங்களோ அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அடுத்த கொஸ்டின் போகலாம். அடுத்தது லாஸ்ட்டில் ப இம், மொத்தம் அஞ்சு எழுத்து உள்ளது. அஞ்சு எழுத்து உள்ளதில் லாஸ்ட்டு ரெண்டு எழுத்து ப இம். க இர் ப இம் கர்ப்பம். ஏன் பம் வராதா அப்படிங்கிற மாதிரி பம் மட்டும் வந்திருக்கு. முன்னாடி இருக்கிற மூணு எழுத்து என்னென்ன எழுத்து அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு ஆள் பார்க்குறீங்க, லைக் போட்டுகிட்டே பாருங்கள் நம்மளோட லைவை. ரெண்டு பேர் பார்க்குறீங்க, நம்மளோட லைவுக்கு ஒரு லைக் போடுங்க. லைக் போட்டுட்டு ஆன்சர் என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். க இர்பம் கற்பம், பம் வராதா அப்படிங்கிற மாதிரியேவும் லாஸ்ட்டு பம் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு மூணு கோடுக்கு என்ன வரும்? என்னவா இருக்கும் ஆன்சர்? கும்பி பதம், கம்பி பதம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா? ஏப்பம், ஏ இப்பாயம் வராது, ஏப்பம் வராது. கூல இப்பாயம் குழப்பம். ஆனால் லா இல்லை, சாரி, குழப்பம் கிடையாது. வேறு என்னவா இருக்கும் ஆன்சர்? கமெண்டில் சொல்லுங்கள். ஹாய் ஹாய்மா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கிலீஷ் நிக்கிதா சேனல் கமெண்ட் பண்ணுங்கள், இதுக்கு என்ன ஆன்சர்னு.
லாஸ்ட்டு பம். அதுக்கு முன்னாடி உள்ள ரெண்டு மூணு லெட்டர்ஸ் என்னன்னு கண்டுபிடிங்க. ஹாய்மா, ஹாய் ஹாய் வெங்கடேஷ் நிக்கிதா. பள்ளம் இல்லை, ப இல்லை, பம்மா பல்லப்பம்மா. என்ன ஆன்சர்? கமெண்ட் தெரியுதா? என் கமெண்ட் தெரியுதா? உங்கள் கமெண்ட் வந்து ரொம்ப லேசாக லைட்டாக தான் தெரியுது, ரொம்பலாம் தெரியலை. உங்களோட கமெண்ட் வந்து ரொம்ப லேசாக மைல்டாக தெரிஞ்சுட்டு போயிடுச்சு. மூணு பேர் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு ஒரே ஒரு லைக் போட்டுட்டு நம்மளோட சேனலை ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கான ஆன்சர் என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு கமெண்டில் காட்டுச்சுன்னா நான் பார்க்குறேன். க வந்தவங்க லைக் பண்ணுங்க. வீடியோவுக்கு லைக் போடாமலே பார்த்துட்டே இருக்கீங்க. லைவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்களோட ஆன்சர் என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஹாய்மா, நீங்கள் ஹாய்மான் பண்ணுறது காட்டுது. நீங்கள் என்ன ஆன்சருங்கிறத கொஞ்சம் சொல்ல முடியுமா? ஹாய்மா ஹாய்மா அதே தான் காட்டிகிட்டே இருக்குது. ஆனால் என்ன ஆன்சருங்கிறத காட்டவே இல்லை. ரெண்டாவதாக லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. உங்களோட ஆன்சர் என்னங்கிறத அப்படியே லைவில் கமெண்டில் சொல்கிறீங்களா? எங்கே இருக்க? மாடியில் உட்காந்துருக்கேன், மாடி படிக்கட்டில் உட்காந்துருக்கேன். வெங்கடேஷ் நிக்கிதாங்கிறவங்க பண்ணுற கமெண்ட் மட்டும் தான் எனக்கு காட்டுது. மற்றவங்க நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களா பண்ணலையாங்கிறது எனக்கு தெரியலை. அஞ்சு பேர் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு இன்னும் மூணு லைக் போடவே இல்லை. மூணு லைக்கை போடுங்க. போட்டுட்டு கண்டினியூவாக பாருங்கள். உங்களோட ஆன்சர் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் போட்டுகிட்டே நம்மளோட சேனலை ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஆன்சர் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள்.
Please leave a leave a comment. Hi hi Venkatesh Nikita, நீங்கள் பண்ணுற கமெண்ட் மட்டும்தான் எனக்கு காட்டுது. சரி, ஹாய் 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 சொல்லியாச்சு. மற்ற ஆன்லைன் மற்றவங்க என்னோடய லைவ் பார்த்துட்ருக்கீங்க, நீங்கள் எதாவது கமெண்ட் பண்ணுறீங்களா? நீங்கள் பண்ண கமெண்ட் எதுவும் எனக்கு காமிக்கலை. ஸோ நீங்கள் எதாவது கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இப்போ கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு காட்டுதான்னு பார்ப்போம். இதுக்கான ஆன்சர் என்னங்கிறத சொல்லுங்கள். சில பேர் சொல்கிறீங்கன்னு நினைக்கேன், ஆனால் எனக்கு கமெண்ட் காட்டாதனால நீங்கள் கமெண்டில் நீங்கள் ஆன்சர் சொல்கிறீங்களாங்கிறதே எனக்கு தெரியலை. பிம்பம் லாஸ்ட் பம் வருது, ஆனால் பி இம் ப இம் பிம்பம் நாலு எழுத்து தான் வரும். அஞ்சு எழுத்து எப்படி வரும்? அஞ்சு எழுத்து வரணும் மொத்தம். லாஸ்ட் ரெண்டு எழுத்து பம். இப்போ ஃபஸ்ட்டு மூணு எழுத்து என்னது? ஓகே, நீங்கள் சொன்னதை போட்டு பார்ப்போம். பிம்பம் கிடையாது, தவறான பதில்.